அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி திருநள்ளாறை விட பல மடங்கு சக்தி உள்ள சனீஸ்வரன் கோவிலை பற்றி தான் பார்க்க உள்ளோம். அதுவும் நம் தமிழ்நாட்டில் சனி பகவான் என்றாலே அனைவருக்கும் ஞாபகத்தில் வருவது திருநள்ளாறு தான். ஏனென்றால் திருநள்ளாறை தான் அனைவருக்கும் தெரியும். திருநள்ளாறை விட பல மடங்கு சக்தி உள்ளது. ஏன் இந்தியாவிலே மிக பிரபலமான ஒரே ஒரு கோவில் பற்றி தான் பார்க்க உள்ளோம். இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் ஏழரை சனி, அஷ்டம சனி, அஸ்தம சனி, ஜென்ம சனி இப்படி ஒரு வகையில் சனீஸ்வர பகவான் நமக்கு தொல்லை கொடுத்து கொண்டே தான் இருப்பார். சனி வந்துவிட்டாலே ஏதோ உலகப்போர் வந்தது போல நமக்கு பயம் இருக்கும். நமது வாழ்க்கையை புரட்டிப்பட்டது போலும் இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். இதிலிருந்து நாம் தப்பிப்பதற்கு நாம் திருநள்ளாறு செல்வோம். திருநள்ளாறு என்பது அங்கு உள்ள தனி தர்ப்பாரண்யேஸ்வரன் கோவில்தான் தவிர சனீஸ்வரனுக்கு என தனி கோவில் கிடையாது. திருநள்ளாறு என்பது அங்கு பிரதானமாக இருக்கக்கூடிய முக்கியமான மாணவர் தர்ப்பாரண்யேஸ்வரர். அதன் அருகில் துல தெய்வமாக இருப்பார் சனீஸ்வர பகவான். ஆனால் தமிழ்நாட்டிலேயே ஏன் இந்தியாவிலேயே கெத்தாக ராஜாவாய் போல் காட்சியளிக்கும் ஒரே ஒரு இடம்தான் குச்சனூர் சனீஸ்வரன் கோவில் ஆவார். அதாவது தேனி மாவட்டம் குச்சனூரில் உள்ள சனீஸ்வரன் தான். அதாவது அவருக்கு என தனியாக இருக்கிறார். இந்த கோவிலில் சுயம்பாக காட்சி அளிக்கிறார். அதாவது பூமியிலிருந்து சுயம்பாக மக்களை காப்பாற்றுவதற்காகவே துவர் அவர் தோன்றியிருக்கிறார். தண்டனை சனீஸ்வரனாகவே இருந்து தண்டனை கொடுக்கும் பல சனீஸ்வரன்களில் நம் தண்டனைகளை குறைத்து நம்மை காப்பாற்றுவதற்காகவே சுயம்பாக தோன்றுகிறார். இங்கே பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் மூன்று பேருக்கும் அடையாளமாக மூன்று கண்கள் வைத்து சுயம்பாக காட்சியளிக்கிறார் சனீஸ்வர பகவான். அது மட்டும் இல்லாமல் மூன்று தெய்வங்களுக்கும் சேர்த்து நாம் வணங்கி வணங்கியதற்கு பலன் கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஸ்தலமாகும் இந்த குச்சனூர் சனீஸ்வர பகவான். இதற்கு இடையில் சிறிய தகவல், வாழும் நாகசித்தரை பற்றி பார்க்க உள்ளோம். நாகசித்தரை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால், அவரிடம் அருள்வாக்கு கேட்பதாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் மூலம் பார்க்கலாம், நேரிலும் கேட்கலாம். அவரை ஒரு முறையாவது பார்த்தால் கடன், நோய், வம்பு, வழக்கு, கணவன் மனைவி பிரச்சனை, மாந்திரிக பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு கொள்ளலாம். இந்த நாகசித்தர் எங்கே இருக்கிறார் என்று அவரை பார்த்தால் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூரில் இருக்கிறார். அவருக்கும் குச்சனூர் சனீஸ்வரன் கோவிலுக்கும் சம்பந்தம் இல்லை. இவர் வேறு, அவர் வேறு. இது ஒரு விளம்பரத்திற்காகவே இதை வைத்திருக்கிறோம். இவரை அணுக வேண்டும் என்றால், நாகசித்தரை தரிசிக்க வேண்டும் என்றால், அவரிடம் அருகில் அருகில் வாக்கு கேட்க வேண்டும் என்றால் மட்டுமே இந்த நம்பருக்கு ஃபோன் செய்ய வேண்டும். மற்றபடி நீங்கள் குச்சனூர் சனீஸ்வரன் கோயிலுக்கு போக வேண்டும் என்றால் தேனி மாவட்டம் குச்சனூர் என கூகுளில் டைப் செய்து போக வேண்டும். இந்த நம்பருக்கு ஃபோன் செய்து தொந்தரவு கொடுக்க வேண்டாம். நாகசித்தரை பார்ப்பதாக மட்டும் இருந்தால், நாகசித்தரிடம் ஆன்லைன் மூலம் பேசுவதாக இருந்தால் இந்த நம்பருக்கு ஃபோன் செய்யலாம். சரி, குச்சனூரை பற்றி பார்ப்போம். குச்சனூர் என்பது மிக சக்தி வாய்ந்ததாகும். இந்தியாவிலேயே சனீஸ்வரன் சுயம்பாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் குச்சனூர் கோவில்தான். அந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் அருளும் சக்தியும் இங்கே கிடைக்கும். ச இந்த சனீஸ்வரனை பகவானை பார்த்தால் நம்ம தண்டனைகளை குறைத்து நம்மளை மிரள வைக்கும் பட்சத்தில் நமக்கு சக்திகளையும் பலன்களையும் நமக்கு கொடுக்கிறார். நாம் அவரிடம் சரணடைந்தால் நம்மளை காப்பாற்றுவதே அவரிடம் வழக்கமாகும். எங்கே சென்றாலும் தப்பு செய்தாலும் தண்டனை உறுதி என்பதற்கு தான் சனீஸ்வரன் கோவில் நீதியாகும். அதற்கு நீதியை மறைத்து அவர் அருள் பாலித்து தர்றார். அதே சமயத்தில் நமக்கு ஒரு சில விஷயத்தில் அவர் நமக்கு இரக்கம் காட்டுகிறார் என்பது நம்பிக்கையாகும். இங்கே விஷ்ணு, சிவன், பிரம்மன் மூன்று பேரும் உள்ளடங்கியதால் அவர் நம் மீது பாவம் பார்ப்பார், நம் மீது கொஞ்சம் கருணையும் காட்டுவாராம். எனவே இங்கு சென்றால் சனீஸ்வரன் தொல்லையிலிருந்து தப்பி தப்பித்துக் கொள்வதற்கு மட்டும் இங்கு செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே சுயம்பாக இருக்கும் ஒரே ஒரு கோவில்தான் திருநள்ளாறை விட பல மடங்கு சக்தியுள்ள கோவில்தான் இந்த கோவில். குச்சனூர் கோவில் என்று கூகுளில் டைப் செய்தால் மட்டும் இந்த அட்ரஸ் வந்துவிடும். அதாவது தேனி மாவட்டம் குச்சனூர் கூ என்று கூகுளில் டைப் செய்தால் தெளிவாக தெரிந்துவிடும். நீங்கள் நாகசித்தரிடம் பேச வேண்டுமென்றால் இந்த நம்பருக்கு அணுகவும். நன்றி, வணக்கம்.